ஜனாசா வீட்டுக்கு சென்று ஜனாசாவை பார்க்கும்போது ஓத வேண்டிய துஆ: அல்லாஹும்ம ஃபிர்லி, இந்த இடத்தில் அவரது பெயரை குறிப்பிடுவது அல்லது உறவு முறையை குறிப்பிடுவது. வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன வஹ்லுஃப்ஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. யா அல்லாஹ், இன்னாருக்கு, இந்த இடத்தில் பெயரை அல்லது உறவு முறையை குறிப்பிடுவது, நீ மன்னிப்பு வழங்குவாயாக, நேர்வழி பெற்றவர்களில் அவரது அந்தஸ்தை உயர்த்துவாயாக, மேலும் அவருக்கு பின்னால் வாழ்ந்து வருபவர்களில் அவரது பிரதிநிதியை ஆக்குவாயாக, அகிலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிப்பவனே, எங்களுக்கும் அவருக்கும் மன்னிப்பு வழங்குவாயாக, அவரது மண்ணறையை விசாலமாக்குவாயாக, மேலும் அவருக்கு அங்கே ஒளி வழங்குவாயாக. இந்த செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்தின் 1678வது எண்ணில் பதிவாக இருக்கிறது. இதை அறிவிப்பவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். எனவே நாம் ஒரு ஜனாசாவை பார்க்கும்போது இவ்வாறு பிரார்த்திப்பது நபி வழியாகும்.